Yeah. One of those was Nathan's uh, first baseball coach.
We get to that moment. Speaking on behalf of all of us up here on the stage, everybody here in the crowd, we are so proud of you. We are counting on you. The world needs you now more than ever to make a positive impact, and we know that you can do it. I love you. Everybody in the crowd loves you. The people on the stage love you. Your teachers love you. We are counting on you to be the best version of yourselves that you can be. So at this time, with the power invested in me, please. Five, four, three, two, one. Round up your graduated!
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட வீடியோவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்படியே எங்களோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோன்னா, என் பையனோட டுவெல்த்து கிராஜுவேஷன் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். எங்களுக்கும் இது ஒரு புதுவிதமான அனுபவம் தான். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது. இந்த ஃபங்க்ஷன் வந்து இங்கே உள்ள ஒரு யூனிவர்சிட்டி ஆடிட்டோரியமில் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆடிட்டோரியமில் எப்படியும் ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே உட்காரலாம். எங்கள் கூட எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க என் பையனை சேர் பண்ணுறதுக்காக. இங்கே ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு ப்ளஸ் டூ டீச்சர்ஸ் எல்லாமே வ எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து ஸ்டூடெண்ட்ஸும் வர ஆரம்பித்தாங்க. டீச்சர்ஸ் கூடயே ஸ்கூல் டாகும் வந்திருந்தது. இங்கே ஒவ்வொரு ஸ்கூல்லையும் டாக் இருக்குங்க செக்யூரிட்டிக்காக. ஸ்டேஜில் முன்னாடியே பிரின்ஸிபல், ஸ்கூல் மெம்பர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ப்ளஸ் டூ கிராஜுவேஷனை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸ்கூலில் இந்த கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்லேயும் பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்களோட டுவெல்த்து கிராஜுவேஷன் பார்ட்டியை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்கூலில் வந்து முந்நூற்றி இருபது ஸ்டூடெண்ட் வந்து கிராஜுவேட் ஆயிருந்தாங்க இந்த வருஷம்.
இங்கே ஒரு டீச்சர் நின்று பசங்களை டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, எந்த ரூல ரோல உட்காரணும் அப்படின்ட்டு. என் பையன் கடைசியாக தான் வந்தான். ஏன்னா அவனோட லாஸ்ட் நேம் வந்து எஸ்ல ஸ்டார்ட் ஆகுறதுனால ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர் படி அவன் லாஸ்ட்டாக தான் வந்தான், கடைசியாக தான் வந்தான். பசங்க வர வர அங்கே பெரிய ஸ்க்ரீன்லையும் காமிச்சிட்டு இருந்தாங்க பசங்களை. அது ரொம்ப அழகா இருந்தது. இங்கே சீனியர்ஸை சியர் பண்ணுறதுக்காக ஜூனியர்ஸ் எல்லாரும் மியூசிக் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே டுவெல்த் கிரேடு பசங்களை சீனியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லெவன்த்து பசங்களை ஜூனியர்ஸும்பாங்க, டென்த்து பசங்களை சாஃப்மோர், நைன்த்து பசங்க ஃப்ரெஷ்மேன் அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்களே இங்கே வந்து வந்த புதுசில் ஃப்ரெஷ்மேன்னு சொல்லும் போது ஃப்ரெஷ்மேனா அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் சொன்னாங்க எல்லாரும் நைன்த்து டென்த்து லெவன்த்து இவங்களெல்லாம் ஃப்ரெஷ்மேன், சாஃப்மோர், க ஜூனியர், சீனியர் அப்படின்ட்டு கூப்பிடுவாங்கன்ட்டு. எங்களுக்கே எங்கள் பசங்க வந்து ஹை ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் தெரியும் இதெல்லாம். நாங்களும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இங்கே ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு இந்த ஃபங்க்ஷனை நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
There he is. See him? See him now? He's walking. He's walking like he's in room right now.
என் பையன் இப்போதான் வரான் கடைசியாக. அப்பாடா ஃபைனலாக அவனை பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
Oh, there's Tanya.
Students எல்லாரும் வந்து முடிச்சதுக்கப்புறம் பிரின்சிபல் பேச ஸ்டார்ட் பண்ணாரு.
We're happy to have you here. How about another nice round of applause for Mister Balla and the orchestra, please? And at this time, while our graduates are already standing, please give a nice round of applause for Miz Newcoop and our Suamico singers singing our Star Spangled Banner.
They do. We have, uh, Doctor Joe Schmidt, one of the assistant principals. Kinawa, at Chippewa, at the high school. It's kind of an awesome thing. You've stuck together. Some of you have known each other for most of your lives. And this is the last time you're going to be together in a group. The thing that I want to ask of you is enjoy the ceremony, take it all in. We are all here because of you. We are here to support you. You are the reason that we're here. So while we're gonna move at a pretty good clip, I want you just to kind of take it all in so you can remember this, um, forever, hopefully. And at this time, I want to recognize, uh, some of our valedic, or not some, but our valedictorians.
Principal, teachers எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு Certificate கொடுக்க ஆரம்பித்தாங்க.
Sally Abdallah Ali.
ஒவ்வொரு நேமாக கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என் பையன் எப்படி இருந்தாலும் கடைசியாக தான் வருவான். ஸோ அதனால ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Rawan Abu Haltam. Ma Ab Ahmed Rilkati. Derek Arnett.
ஃபைனலாக என் பையன் பக்கத்தில் வந்தாச்சு.
Regan. Rogers. Bhavesh Kumar.
ஃபைனலாக இந்த மொமெண்ட்டுக்கு தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
For Miss Funk and Missus Herring, who read all of those names. Excellent work. Thank you so much. And before we get to the, the official you have graduated part, I just wanted to say a couple things. We get to that moment. Speaking on behalf of all of us up here on the stage, everybody here in the crowd, we are so proud of you. We are counting on you. The world needs you now more than ever to make a positive impact, and we know that you can do it. I love you. Everybody in the crowd loves you. The people on the stage love you. Your teachers love you. We are counting on you to be the best version of yourselves that you can be. So at this time, with the power invested in me, please move your tassels from the right to the left. And now, five, four, three, two, one. Room up, you graduated! Congratulations! Give them a nice round of applause. D J, hit the music.
Congratulations, class of twenty twenty-five! Thank you everyone for being here.
ஃபைனலாக twelfth graduation function முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஆடிட்டோரியத்துக்கு வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு twelfth graduation function பார்க்குறது. இந்த மாதிரி கிரா கிராண்டாக நான் எங்கேயும் பார்த்ததில்ல. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்கூல் கிராஜுவேஷன் ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் ஒரு ஒன் வீக்கில் நாங்கள் தனியாக ஒரு கிராஜுவேஷன் பார்ட்டி வச்சுருந்தோம். நாங்கள் இங்கே வந்த புதுசில் டுவெல்த்துக்கு இவ்வளோ செலவு பண்ணி கிராஜுவேஷன் பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறது எங்களுக்கு புதுசாக இருந்தது. ஆனால் அதுவும் ஒரு நல்ல மெமரி தான். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, எங்களோட பையங்க பையனுக்கு நாங்கள் இந்த ஃபங்க்ஷனை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறத விட எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க. அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க எல்லாரும். முதல் நாள் நைட்டே வந்து இந்த பலூன்லாம் ஊதி டெக்கரேட் பண்ணி அந்த பலூன் எல்லாத்தையும் அடுத்த நாள் காலையில் ரெண்டு மூணு கார் வச்சு பார்ட்டி நடக்கிற ஹாலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கேயும் போய் எல்லாம் டெக்கரேட் பண்ணுறது எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. இந்த டேபிள் சேர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்த்தாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் எந்த வேலையும் பார்க்கல. நாங்கள் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போய் பிக்சர் எடுக்கிறது தான் எங்களோட வேலையாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. எங்களுக்கு கிடச்சிருந்தது, கிடச்சிருக்கு. ஸோ நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். ஸோ இதெல்லாம் என் பையனோட சின்ன வயசுலேருந்து எடுத்த ஃபோட்டோஸ், டுவெல்த்து கிரேடு வரைக்கும் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இதில் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த கடைசியாக இருக்கிற பாக்ஸ் வந்து கிஃப்ட் பாக்ஸ். இங்கே வரவங்க எல்லாரும் அவங்களோட கிஃப்ட் கார்டை வந்து அந்த பாக்ஸில் போட்டுருவாங்க. கடைசியாக கட்டிங் நடந்தது. என்னோட என்னால் முழு ஃபங்க்ஷனையும் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எல்லார்ட்டையும் பேசிட்டு எல்லாரையும் வரவங்கள எல்லார்ட்டையும் எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டு அதில் பிஸியாக இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஸ்கூலில் நடந்த கிராஜுவேஷன் பார்ட்டியும் இங்கே நடந்த கிராஜுவேஷன் பார்ட்டியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா அதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த ஃபங்க்ஷன் மாதிரியே இந்த ஜூன் ஜூலை மந்த் பூராவுமே Graduation பார்ட்டி தான் நடக்கும். ஸோ ஒவ்வொரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேயும் எங்கேயாவது ஒரு Graduation பார்ட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ மொய்ப்பணம் வந்திருக்குன்னு அப்பாவும் பையனும் எண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரஜினி முருகன் படம் தான் ஞாபகம் வந்தது. நமக்கு எவ்வளோ மொய்ப்பணம் வந்ததோ அதை எல்லாத்தையும் திருப்பி அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். ஸோ அதை பூரா என் ஹஸ்பண்ட் வந்து லிஸ்ட் போட் லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தாரு. டெடி அவனோட பங்குக்கு அவன் ஒரு கவரை எடுத்துட்டு போயிட்டு கடிச்சிக்கிட்டு இருந்தான். அது அதை பார்க்கறதுக்கு காமெடியாக தான் இருந்தது. என் பையனோட Graduation பார்ட்டி முடிஞ்ச அடுத்த நாளே இன்னொரு Graduation பார்ட்டி இருந்தது. அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அந்த அந்த லொக்கேஷன் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அவங்க ஹால் பிடிச்சிருந்தது ஒரு லேக்குக்கு பக்கத்தில் பிடிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. ஸோ இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ஓகே, பரவாயில்ல, நம்மளோட Graduation பார்ட்டியும் நல்லா தான் நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.